உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் Phoenix நிறுவனத்தின் மருத்துவ அறிவியல் உபகரணங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. Phoenix நிறுவனத்தின் மேலாளர் பவானி சங்கருடன் அந்த உபகரணங்களின் செயல்பாடுகளை விளக்குகிறார் செய்தியாளர் ஹரிஹரன்.
தற்போது இந்த Phoenix என்ற இருக்கக்கூடிய மருத்துவ அறிவியல் உபகரணங்களை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் இந்த இடத்துல அரங்கு அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வைத்திருக்கக்கூடிய மருத்துவ உபகரணங்கள் குறித்த செயல்பாடுகள் மற்றும் அதோட தனித்தன்மை குறித்து அவர்கிட்ட கேட்போம்.
எங்களோட முக்கிய மேஜரான எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா warmers and incubators, neonatal and maternal care சொல்லுவாங்க. அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே நாங்கள் க காட்டியிருக்க எக்யூப்மெண்ட்டோட பேர் பார்த்தீங்கன்னா நியோனட்டல் இன்டென்சிவ் கேர் incubator சொல்லுவாங்க. இது வந்து தீவிர சிகிச்சை பிரிவு, பச்சிளங்குழந்தை தீவிர சிகிச்சை பிரிவில் யூஸ் பண்ணுற ஒரு பொருள். மற்ற எல்லா இன்குபேட்டர்லேயும் ஒரு நாப்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ பேபியை உள்ளே வைக்கணும்னா ஒரு நாப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை ஓப்பன் பண்ணால் தான் பேபியை உள்ளே வைக்க முடியும். எங்களோட இன்குபேட்டரோட சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா இதில் அசிஸ்டன்ட் தேவை கிடையாது. இப்போ மதர் இப்போ எடுத்துகிட்டு போகிறாங்க, சிஸ்டர் உள்ளே வைக்கணும்னா ஜஸ்ட் ஒரு பட்டன் தான், சிம்பிள் பட்டன். இப்படி ஓப்பன் பண்ணால் they can easily they can keep the baby. So எந்தவித டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் குழந்தைய வைக்க முடியும். இதில் எந்தவித நாப்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போ எதனா ப்ரொசீஜர் பண்ணுறோம், குழந்தைக்கு எதனா ப்ரொசீஜர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த டோரை ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த டோரை புல் அவுட் பண்ண முடியும் ஈஸியாக. We can pull out this door. ரொட்டேட்டும் பண்ண முடியும். முந்நூற்றி அறுபது டிகிரி ரொட்டேட் பண்ணி குழந்தைக்கு உண்டான சக்ஷன், ரெசிஸ்டேஷன் எல்லாமே பண்ண முடியும். ஸோ இந்த இன்குபேட்டரோட ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா temperature, humidity, weighing scale, pulse oximeter and motorised height adjustment எல்லாமே இருக்குது. இதில் லோயர் லிம் மஸ்குலேஷன் சொல்லுவாங்க. லோயர் லிம் மஸ்குலேஷன் பார்த்தீங்கன்னா இடுப்பு கீழே ஒரு டியூரிங் ஒரு ஆக்சிடென்ட்டால் எனி ஸ்பைனல் இன்ஜுரியான பேஷண்ட் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இடுப்பு கீழே அவங்களால இயங்க முடியாது. பட் ஆனால் அவங்களோட கால் தசைகள், கை கை தசைகள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரியான பேஷண்ட் வந்து எழுந்து நின்று எதனா ஒரு பொருள் எடுக்கணும், ஒரு ஏடிஎம்மில் போய் ஒரு கேஷ் எடுக்கணும், இல்லை எதனா ஒரு டோர் ஓப்பன் பண்ணணும், எனி திங் இந்த சேர் மூலமாக அவங்களால பண்ண முடியும். இந்த வீல் சேர் மூலியமாக standingwheelchair சொல்லுவாங்க.
மருத்துவ அறிவியல் உபகரணங்களை இது மாதிரியான உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் காட்சிப்படுத்தும் போது ஏராளமான முதலீடுகளை ஈர்க்க முடியும் என்றும், ஏராளமான மாணவர்கள் இங்கே வருகை தரும்போது அவர்களுக்கான ஒரு தரவுகளையும் இங்கே தெரிந்து கொள்வதற்கு உதவியாக உள்ளது. சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மகேஷுடன் செய்தியாளர் ஹரிஹரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.